சார் வணக்கம் சார். புக் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு சார். Thank you sir. காலையிலேயே ரிசீவ் ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து பார்த்தோன்னா plus one plus two polity ஃபுல்லாக கொஸ்டின்ஸ் பார்த்தேன். கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோம்னா பக்கா ஸ்டாண்டர்டாக இருக்குது சார். ஒரு தேவையில்லாத கொஸ்டின்ஸே எங்கேயுமே இல்லை. எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் எக்ஸ்பெக்ட் பண்ணுற கொஸ்டின்ஸ் நான் ஆல்ரெடி புக்கில் படிச்சுட்டு, ஸோ உங்கள் கொஸ்டின் அட்டன் பண்ணுறப்ப கொஸ்டினை பார்க்குறப்ப இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கலையே, பார்க்குறப்ப தான் ஓ இப்படியும் கொஸ்டின்லாம் வருமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நல்லா ஸ்டாண்டர்டாக இருந்தது. அந்த நிறையா கட்சிகளுக்குலாம் சின்ன சின்னம்லாம் நிறையா கொடுத்துருந்தீங்க. அதெல்லாம் வந்து புக்கில் நான் தேவையில்லைன்னு விட்டுருப்பேன். ஆனால் அது பார்க்குறப்ப தான் ஓ இப்படியும் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆல்ரெடி இப்போ தமிழ் முடிச்சிட்டேன். ஸோ எனக்கு என்னன்னா இப்போ ஜிஎஸ் வந்து பார்த்தோன்னா நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு ஐநூறு கொஸ்டின்ஸ் ஒரு நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பத்துலேருந்து பன்னெண்டு நாளில் ஜிஎஸ்ஸை ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறப்ப ஜிஎஸ்ஸை பற்றி ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கண்டிப்பாக. ஸோ லாஸ்ட் டைம் எப்படா ரிவைஸ் பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு ஜிஎஸ் படிக்கணுமா இல்லை தமிழே படிச்சலாமான்றதுக்கு உங்கள் புக்கை பார்த்தேன். ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருக்குது. இந்த ஆறாயிரம் கொஸ்டின்ஸை பார்த்துட்டோம்னா நம்ம ஜிஎஸ் வந்து ஓவராலாக எல்லா சப்ஜெக்ட்டுமே ஓரளவு கவர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருக்குது. என்னதான் காஸ்ட் வைஸும் ஓகே தான். என்னன்னு பார்த்தோம்னா இப்போ டெஸ்ட் பேட்சில் நாலாயிரம் ஐயாயிரம் போட்டோம்னா கூட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. அது ஒரு ரிப்பீட் தேவையில்லாத கொஸ்டின்ஸ் நம்ம எது இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு ஒமிட் பண்ணியிருப்போமோ அதை வந்து கொஸ்டினாக எடுத்து கொடுத்துருப்பாங்க. நம்ம அவங்க புக்கில் இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோம்னா எல்லாமே தேவைப்படுற கொஸ்டின்ஸ் தான். கண்டிப்பாக group two prelims G S cover பண்ணுறதுக்கு ஒரு நல்ல புக் சார். ஒரு கான்ஃபிடன்ட் கொடுத்துருக்குது. இப்போ தான் நான் பார்த்தேன், சரி ஏதோ ஒரு கொஸ்டின் பேங்க் அப்படின்ட்டு தான் நான் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணேன். பார்த்த ஒரு கொஸ்டின் பார்க்குறப்போ தான் நல்ல ஒரு கான்ஃபிடன்ட் வந்துருக்குது. ஒரு பத்து நாளில் வந்து இந்த புக்கை முடிச்சோம்னா ஜிஎஸ் வந்து நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு ஓகே இந்த மாதிரி வந்துருக்குது. கண்டிப்பாக இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வரும்னு எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக இந்த புக்கை பார்த்துட்டோம்னா வெற்றி நமதே தான் சார். Thank you sir. புக்கை உங்கள் எஃபர்ட் தெரியுது. Thank you sir.